நம்ம நவீன முறையில தென்னங்கன்று எப்படி நடுறது, நம்ம நிக்கிற இடத்தை பார்த்தேன்னு சொன்னா திருப்பூர் மாவட்டத்துல பல்லடம் தாலுகாவுல கேத்தலூர்னு சொல்ற ஏரியாவுல நிக்கிறோம். தோட்டத்தினுடைய உரிமையாளர் நம்முடைய பரத் ராமச்சந்திரன் சார். இது நம்ம சார் வந்து நம்ம தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பேராவூர்னு அங்க பாருங்க, ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு கண்ணு எடுத்துட்டு வந்தாங்க தோட்டத்துக்கு. இதுதான் சம்பூர்ணா. ஆறாவது இலை வெடிக்கும், பச்சை இருக்கும். காய் இதே கலர்ல தான் வரும். நல்லா பராமரிச்சா இருநூத்தி ஐம்பது காய்கள் ஆவரேஜா. இளநீக்கு கொடுக்கலாம், தேங்காய் கொடுத்தா பருப்படுத்தி ஐநூறு கிராம் கீழே வராது. இதை வந்து எப்படி நடணும்னு இப்ப பார்க்க போறோம். முதல் வந்து அடி உரம் போடுறோம். இது வந்து கரையா வராம இருக்கிறதுக்கு தென்னை நாட்டு மருந்து அரை கிலோ போடுறோம். மண்ணின் வைரம் நூறு கிராம் வேர் வளர்ச்சிக்கு பூம் பூம் பூஸ்டர் இதுல போடுறது அப்படி வேர் வந்து ராக்கெட் வேகத்துல கிளம்பிடுவாங்க. இது பத்து கிராம். இப்ப இதை எல்லாத்தையும் கொத்தி புரட்டுறோம். கொத்தி கொத்தி புரட்டுறோம். ஒரு குச்சி இப்ப உரம் மண்ணா தான் உள்ள போடணும். இதுல மண்ணு ரொம்ப போடக்கூடாது. இப்படி ஸ்லோப்பா கனமா வரப்பு கட்டுங்க. ஆத்தீனத்தை எல்லாம் புடுங்கி இங்கிட்டு போடுங்க.